ஹாய் ஹலோ சிஸ்டர் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நான் வந்து நிறைய வந்து கமெண்ட்ஸ் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து ஒரு நான் மேக்ஸிமம் வந்து கமெண்ட்ஸ் வந்து டேர்ன் ஆஃப் பண்ணிடுவேன். எனக்கு ஒரு மாதிரி ஒரு சில நேரத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றனால நான் வந்து ஒரு சிலர் வந்து கமெண்ட் கேட்டிருந்தாங்க, நல்ல விதமாக கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றிலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. நம்ம எந்த ஒரு வேலையிலுமே நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். நம்ம வந்து ஒரு ஒரு பிரச்சனை இஷ்யூ அப்படின்றதுக்காண்டி தான் மைவீத்தில் இன்வால்வ் ஆனோம் எல்லாருமேவும். ஸோ எப்படியாவது நம்ம அதை மீண்டு வந்துட மாட்டோமா, நம்ம சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணி வெளியே வந்துட மாட்டோமா, பணக்காரங்களும் ஆகிறது ரெண்டாவது பட்சம், நம்ம நிலமையிலேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்து நம்ம கடன் இல்லாமல் ஒரு லைஃப்பை ஓட்டிட மாட்டோமான்னு தான் இந்த மைவி திருவுக்குள்ளே வந்தது. சரி அப்படின்ற பட்சத்துக்கு நிறைய பேர் என்னை ஸ்டார்டிங்கில் படிச்சிருந்தும் முட்டாளாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உண்மைதான் ஒரு விதத்தில். ஏன்னா நம்ம கஷ்டங்கள் தீர்றப்ப நம்ம இந்த மாதிரி நம்மளோட கஷ்டங்கள் தீரப்போகுது அப்படின்ற பட்சத்துக்கு நம்ம எதையாவது ஒன்று செய்வோம் இல்லையா இறங்கி, அப்படி தான் இறங்கி இதை செஞ்சது. ஆனால் இருந்தாலும் இது வந்து கடைசியில் நம்மளுக்கு வந்து கை கொடுக்காம போச்சு அப்படின்றப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சரி, நான் வந்து இந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்து நான் இதில் மூலமாக ஏர்னிங்ஸ் ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு நினச்சலாம் நான் வந்து போடுறது ரெண்டாவது பட்சம். ஆனால் மைவி3யை போட்டதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் அதிகமானாங்க, நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஆனால் நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 2022ல் ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடியே நான் நிறையா யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து எனக்கு வந்து அவ்வளோ ரன் ஆகலை. நான் ஒத்துக்கிறேன். மைவி3 மூலமாக அதன் மூலமாக எனக்கு வருமானம், நான் போட்ட காசு எனக்கு கிடச்சா சந்தோஷம் தான். நான் வந்து ஃபீல் பண்ண போகிறது கிடையாது நீங்கள் சொல்கிறதுனால. அதுக்காண்டி நீங்கள் வந்து தப்பாக சொல்கிறீங்கன்னு சொல்லலை, உண்மை தான். நீங்கள் ஏதோ கேட்கணுன்னு கேட்குறீங்க, நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். எனக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சேன். மைவி3 கண்டிப்பாக திருப்பி ரிட்டன் காசு வந்தாலும் சந்தோஷம் தான். வந்துட்டால் திருப்பி கண்டிப்பாக நான் வந்து அதுக்கப்புறம் வேறு நான் வந்து ஒரு சில நேரம் ஸ்டடி ஓரியன்டாக வீடியோ போட தான் நினப்பேன். அதன் மூலமாக இதன் மூலமாக எனக்கு வருமானம் வந்தாலும் சரி தான், இல்லை மைவி3 மூலமாக என்னோடய ஏர்னிங்ஸு என்னோடய காசு எனக்கு திருப்பி வந்தாலும் ரொம்ப சந்தோஷம்தான். இதுக்காக நான் வருத்தப்படுறது கிடையாது. ஏன்னா இழந்தது நாங்கள் தானே அப்படின்றப்ப எதா அதை மீட்டு தானே ஆகணும். அதுக்காக தான் நான் வந்து ஏதோ ஒரு முயற்சி பண்ணுறேன், அவ்வளோதான். கடையிலேருந்து வருமானம் வருது, எங்களோட வரவு செலவுக்கு கடன் அடைக்கிற மாதிரிலாம் வராது. அதுக்காக தான் இதை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். Thanks to all brothers and sisters.